வணக்கம். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் மரியசீலன் திலக்ஸ். முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று முற்பகல் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். ஸ்ரீகொத்தவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தின் புனரமைப்பு பணிகளுக்கு பொறியியல் கூட்டுத்தாபன ஊழியர்களை பயன்படுத்திய சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் இன்றைய தினம் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து வரும் 25ஆம் தேதி கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் இன்று நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இக்கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் வரும் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியிலிருந்து ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மகஜர் வழங்கப்படவுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று தீர்மானிக்கப்படவுள்ளது. சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் 32வது நாளுடன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் அகழ்வு பணிகளை மீண்டும் முன்னெடுப்பது தொடர்பில் இன்று இடம்பெறவுள்ள வழக்கு விசாரணையின் போது தீர்மானிக்கப்படவுள்ளது. முன்னதாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளுக்கு அமைய 147 எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதுடன் அவற்றில் 133 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே செம்மணி பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு மேலும் 8 வார காலம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். முன்னதாக இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சேண்ட்ரா மெரேரோ ஆகியோரிடமும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் தொடர்பில் கதைக்க அவைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவுக்கு எவ்வித நிலைப்பாடும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஆவேசமாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க யாழ்ப்பாணம் சென்றிருந்த போதும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் இருந்தபோது யாழில் மாபியா இருக்கவில்லை என தெரிவித்திருந்தார். மாகாண சபை தேர்தல் நெருங்கி வருவதால் யாழ்ப்பாணம் சென்று பிரபாகரன் பற்றி இவர்கள் கதைக்கின்றனர். நீங்கள் பிரபாகரன் பற்றி கதைக்க வேண்டாம். நீங்கள் நாட்டுக்காக உங்களுக்காக போராடிய இராணுவ வீரர்கள் தொடர்பில் பேசுங்கள். எங்களுக்கு பிரபாகரன் தொடர்பில் உயர்நிலைப்பாடு இருக்கிறது. அதற்காக நாம் மீண்டும் பிரிவினவாத போரை ஏற்படுத்தப் போவதில்லை. நீங்கள் தேர்தல் காலங்களில் பொய் சொன்னீர்கள். நாங்கள் அதை நம்பி வாக்களித்தோம். இன்று மாகாண சபை தேர்தல் நெருங்குவதால் பிரபாகரனின் பெயரை குறிப்பிட்டு வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். உகண்டாவில் பணம் கொண்டு வருவதாக குறிப்பிட்டனர். இன்று கோட்டாலம் கொண்டு வருவதாகவே குறிப்பிடுகின்றனர். இனியும் நாங்கள் ஏமாற தயாரில்லை என தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் எங்களின் தெய்வம், அதை பற்றி கதைக்க சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவுக்கு அருகதை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மேலும் தெரிவித்துள்ளார். சூரியவெவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கொட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றின் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட முயற்சியின் போது இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர் மற்றும் அவருடன் இருந்த இன்னும் ஒருவரும் இணைந்து விசேட அதிரடிப்படையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். அத்துடன் கைக்குண்டொன்றையும் எறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதனை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட பதில் துப்பாக்கிச் சூட்டில் கொஸ்கொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். மற்ற நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.